வணக்கம் மக்களே. பாத்தீங்களா, இது என்ன ஃப்ரூட்டுன்னு உங்களுக்கு தெரியுதா? நாங்க சக்கைன்னு சொல்லுவோம். எங்க கன்னியாகுமரியில சக்கை. நீங்க பலாப்பழம் அப்படின்னு தானே சொல்லுவீங்க. முக்கனிகளில் ஒன்று இந்த பலாப்பழம். இந்த பலாப்பழம் யார் தந்தாங்கன்னா நம்ம ஓனரங்கள் தந்தாங்க. அவங்க விளையில விளைஞ்சது, அது மரத்துல போட்டது. ஓகேவா? பலாப்பழம். ஆனா இது வந்து இது மட்டும் கிடையாது, ஒரு ஆஃப் தந்தாங்க பலாப்பழம். ஆனா பலாப்பழத்தை கட் பண்ணி சாப்பிடுவது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஆனா அந்த பழம் எவ்வளவு ஸ்வீட் தெரியுமா? ரொம்ப ஸ்வீட்டா இருக்குங்க இந்த ஃப்ரூட்டு. ரொம்ப நல்லா டேஸ்டா இருக்கும். இந்த சக்கையை பார்த்ததும் எனக்கு ஒரு கவிதை வருது. நீங்க இத பலாப்பழம் அப்படின்னு தானே சொல்லுவீங்க. பலாப்பழம், பலாப்பழத்தை பத்தின ஒரு கவிதை இது. ஏய் பலாப்பழம், நீ ஒரு இனிக்கும் பழம், ஆனால் உன்னை கட் பண்ணி சாப்பிடுவதற்குள் போகும் என் பலம். ஆனால் சாப்பிட்ட பிறகு மீண்டும் வரும் யானை பலம். எப்படி இருக்கு மக்களே? இந்த கவிதை நானே சிந்திச்சேன் ஸ்பாட்ல. அப்படியே கவிதை அருவி மாதிரி கொட்டுது எனக்கு ஒவ்வொரு ஃப்ரூட்டையும் பார்க்கும்போது. நமக்கு இந்த ஃப்ரூட்ல வந்து ஒரு சீடு இருக்குல்ல, விதை. அதாவது இது வந்து நாங்க சக்கோறு அப்படின்னு நாங்க சொல்லுவோம், சக்கோறு அப்படி. இது வந்து குக்கர்ல போட்டு நமக்கு தண்ணி ஊத்தி உப்பு போட்டு ஒரு 2-3 விசில் போனதுக்கு அப்புறம் எடுக்கணும். எடுத்து வந்து இதுல உள்ள இந்த தோல் எல்லாம் நீக்கிட்டு அதுல நமக்கு மீன் ஃப்ரை பண்ணோம்ல, அது மாதிரி மசாலா இதுல போட்டு எண்ணெயில போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தா ஐயோ அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்டா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். வேணா மக்களை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி பலாப்பழம் நீங்க வாங்கும் போதும் அதுல உள்ள சீடெல்லாம் நீங்க வேஸ்ட் பண்ணாம அங்க தூர போடாதீங்க, குப்பையில போடாதீங்க. இதுல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. அதனால இந்த சீடை எடுத்து நீங்க வந்து வாஷ் பண்ணி குக்கர்ல போட்டு பாயில் பண்ணுங்க. பண்ணிட்டு அதுல உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு மசாலா போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க. நல்லா நல்லா டேஸ்டா இருக்கும். உங்க குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா உங்களுக்கும் பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும், உங்க குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். அதனால நீங்க இதை ட்ரை பண்ணுங்க எனக்காக. ஓகேவா மக்களே? பலாப்பழம் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க மக்களே. இந்த பலாப்பழம் யாருக்கு எல்லாம் பிடிக்கும் மக்களே? பிடிச்சவங்க ஒண்ணு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த சீடு யாரெல்லாம் அந்த மாதிரி ஃப்ரை செய்து சாப்பிட்டுருக்கீங்க, சாப்பிட்டவங்களும் ஒண்ணு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி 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 மக்களே.